அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை வித்யாமாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலை ரொம்ப நாளாக வித்யாமாவை காணோம், காட்டவே இல்லை. இது உங்களை காட்டலன்றது ஒரு பக்கம் இருந்தாலையும் நம்மளோட மல்லிக்கு சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை, வித்யாமா இல்லாதனால. அதனால் அந்த விஜயும் அவங்க அக்கா பேச்சையும் ரஞ்சிதா பேச்சையும் கேட்டுட்டு ஓவராக ஆடிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட மல்லி வந்து வெண்பா குட்டிக்காக குழவி கடியை வாங்கி ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து நம்மளோட ராஜேஸ்வரி தாங்க, விஜயோட அக்கா. இதுக்கெல்லாம் என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியலைங்க. அடுத்ததாக வந்து நம்ம நளினி அம்மா திரும்பவும் ராஜேஸ்வரி தெரிஞ்ச ராஜேஸ்வரிக்கு அடுத்த ஆப்பு என்ன வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இவங்க பண்ணதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு. விஜய் வந்து ரொம்ப கேர் எடுத்து தன்னோட ஒய்ஃபை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு ஆயின்மெண்ட்டு அது இதுன்னு போட்டு இதெல்லாம் பார்த்து நம்மளோட வெண்பா குட்டி ரொம்பவும் சந்தோஷமாயிட்டாங்க. இப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா அடுத்ததாக வந்து மல்லி மேலே தேவையில்லாமல் ஒரு திருட்டு பழியை போட்டு ராஜேஸ்வரி திரும்பவும் மல்லியோட பேரை கெட்ட பேர் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நளினி அம்மா பேரும் கெட்டு போச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மல்லிக்கு எதுக்கு இந்த நிலைமைன்னு தெரியலிங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.